வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. எல்லாம் வல்ல இறையாற்றலையும் நம்முடைய குருபிரான் வேதாத்ரி மகர்ஷி அவர்களுடைய பொற்பாதங்களையும் வணங்கிக் கொண்டு ஜூலை மாதம் 19ஆம் தேதி நாளொரு சிந்தனை என்ற புத்தகத்திலிருந்து அருட்தந்தையினுடைய ஆதியே அனைத்தும் என்ற தத்துவத்தை பற்றி சிந்தனை செய்யலாம். அருட்தந்தை அவர்கள் அத்வைத கொள்கையை மனிதகுலத்திற்கு போதனை செய்திருக்கின்றார். அதை விஞ்ஞான ரீதியாக இங்கு விளக்கக்கூடிய ஒரு தத்துவம் தான் ஆதியே அனைத்தும் என்ற தலைப்பு. பொதுவாக இந்த பிரபஞ்சத்தில் உள்ள தோற்றப் பொருட்கள் அனைத்தையும் பகுத்து கொண்டே செல்லும் பொழுது மூலப்பொருளாக இருக்கின்ற ஆகாஷ் என்ற நுண்ணியக்க துகளே இந்த பிரபஞ்சம் முழுவதும் நிறைந்து இயங்கிக் கொண்டிருக்கிறது. இதைதான் விஞ்ஞானம் universe is nothing but waves என்கிறது. இந்த ஆகாஷ் என்ற நுண்ணிய துகள்கள் தற்சுழற்சி கொண்டு பிரபஞ்சம் முழுவதும் அலைக்கலமாக இயங்கிக் கொண்டிருக்கின்றது. இதிலிருந்து வெளிப்படுகின்ற அலைகள் பிரபஞ்சம் முழுக்க தொடர் இயக்கமாக இருந்து இயங்குகின்றது. இந்த அலைகள் மற்றொரு துகள்களின் மீது மோதும் பொழுது ஒரு பிரதிபலிப்பு ஏற்படுகின்றது. இந்த பிரதிபலிப்பினால் விளைவுகள் உண்டாகிறது. இப்படி நான்கு வகை இயக்கங்களாக பிரபஞ்சம் முழுவதும் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இதை விஞ்ஞானம் இந்த அணுக்களினுடைய தற்சுழற்சியின் வேகத்திற்கு ஏற்றபடி எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான் என்று விளக்குகிறது. தற்சுழற்சி வேகத்திற்கு ஏற்றபடி வேகம் அதிகம் உள்ள அணுக்கள் எலக்ட்ரான் என்றும், வேகம் குறைந்த அணுக்கள் புரோட்டான் என்றும், தன்னைத்தானே சுற்றி கொள்வதற்கு இயங்கக்கூடிய வகையில் மற்றொரு அணுவை தள்ளி நிறுத்துவதற்கு போதுமான சக்தி இல்லாத அணுக்களை நியூட்ரான் என்றும் விஞ்ஞானம் விளக்குகிறது. ஆக ஒரு குடும்பத்தில் ஒரு பெரியவர் இருக்கிறாரு, அவரை தாத்தான்னு சொல்றோம், அவருடைய மகனை மகன் என்று சொல்லுகிறோம், அவருக்கு பிறந்த குழந்தையை பேரன் என்று சொல்லுகிறோம். தாத்தா, மகன், பேரன் என்று இந்த தலைமுறைகளை விளக்குகின்றோம். அதே போல பாட்டி, மகள், பேத்தி என்று விளக்குகின்றோம். இது உறவு முறையை ஒட்டி பரிணாம சிறப்பை ஒற்றி வெவ்வேறு பெயர்களால் விளக்கினாலும் ஆனால் எல்லோரும் ஒரே மூலத்திலிருந்து வந்தவர்கள் தான். அதைதான் மகர்ஷி அவர்கள் தன்னுடைய கவியிலே சிறப்பாக விளக்குகின்றார். நீர்வானில் சஞ்சரிக்க மேகம் என்போம், நிலம் மீது விழும்பொழுது மழை என்கின்றோம், பார்மீது அதனையே இடத்திற்கு ஏற்ப பெயர் வைத்து அழைக்கின்றோம். பழங்களூடே சீர்பெற்ற சாறு என்கின்றோம். அதேபோல் ஆதி சக்தி அதன் அணுவின் சிறப்பை ஒட்டி பெயர் வைத்து அழைக்கின்றது அறிவு அல்லால் ஆதியே அணுவாக அண்டமாக பிண்டமாக அனைத்துமாக இருக்கிறது என்று அருட்தந்தை அவர்கள் விளக்குகின்றார். ஆக ஆதியே அனைத்துமாக, இறைநிலையே அணுக்களாக, அனைத்துமாக, பிரபஞ்ச தோற்றமாக இருக்கிறது என்பதை அருட்தந்தை அவர்கள் மிகச் சிறப்பாக விளக்குகின்றார். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.